அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நண்பர்களே, உன் கண்கள் கலங்கினாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு. அக்டோபர் 2க்கு பிறகு தழை விதி முழுமையாக மாறிவிடும், தழையெழுத்தும் மாறப்போகிறது. அக்டோபர் இந்த மாதத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதையெல்லாம் பார்ப்பதற்கு முன்பு இப்ப வரைக்கும் இந்த மகர ராசிக்காரருடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இனி எப்படிப்பட்ட வாழ்க்கை வருதுங்கிறத சொன்னா உங்களுக்கு தெளிவாக முக்கியமான விஷயங்களும் புரிந்துவிடும். சரிங்களா? மகர ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கை இந்த நாள் இந்த நொடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க அதிகமான பேச்சுக்களை வெளிப்படுத்தக்கூடிய நபராக இருப்பீர்கள். லொட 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 லொடன்னு எப்ப பாரு ஏதாவது ஒரு விஷயங்களை பேசிக்கிட்டே தான் இருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நபர்கள் இருக்கும் போதும் சரி, யார் இருக்காங்க யார் இல்லைனாலும் சரி, உங்களுடைய பேச்சுங்கிறது அதிகமாக பேசிக்கிட்டே இருப்பீங்க. பேச்சுங்கிறது குறையாது, ரொம்ப அதிகமாக பேசுவாங்க. ஆனா இவங்க இன்னொரு பாதியிலும் இதுலேயும் வருவாங்க. அதிகமாக பேசவும் செய்வாங்க, அதிகமாக தனிமையாகவும் இருக்கணும்னு நினைச்சு தனிமையாகவும் இருப்பாங்க. புரியுதுங்களா? இவங்க டிஃப்ரெண்ட் ஆஃப் குணங்களை உடையவங்களா இருப்பாங்க. ஒரு சில நபர்கள் பேசிக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு பேசுறதை குறைச்சிட்டு தனியாக வந்து உட்காந்துட்டு அமைதியாக அப்படியே இருப்பாங்க. ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. பேசிக்கிட்டு கொஞ்ச நேரத்தில் திடீர்னு ஏதோ மனநிலைகள் மாறி மனசுக்குள்ள ஏதோ சிந்தனைகள் யோசனைகள் வந்து அமைதியாக பேசாமல் இருப்பாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துகிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகமாயிடுவாங்க, ஏன்னே தெரியாது. இப்படிப்பட்ட மனநிலைகளை கொண்டு ரொம்ப சந்தோஷத்திலையும் வருத்தத்திலையும் துக்கத்திலையும் கலந்து மாற்றி மாற்றி இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மட்டும் இல்லை. இவர்களுடைய வாழ்க்கையில எல்லார் மீதும் பாசத்தை வைப்பாங்க. முக்கியமா இவங்களை சுத்தி இவங்களுக்கு தெரிஞ்ச நபர்களா இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க மீது எல்லாம் ரொம்ப பாசமா இருப்பாங்க, அன்பை காமிப்பாங்க. ஆனா என்னதான் இவங்க உண்மையான அன்பு பாசம் வச்சாலும் அவங்க எல்லோரும் இவர்களுக்கு உண்மையான அன்பு பாசத்தை வைக்க மாட்டாங்க. இவங்க மேல தேவைக்காக அவங்க பழகிப்பாங்க. ஆனா இவங்க உண்மையான அன்புனால பழகி கடைசி நேரத்துல அவங்களுக்கு தெரிய வரும், நம்ம ஏமாந்துட்டோம், நம்மளை இப்படி ஏமாத்திருக்காங்க அப்படின்றது. ஒரு சில நபர்கள் இவங்க தேவைக்காக தான் பழகிருக்காங்க, நமக்கு இன்னைக்கு தான் தெரியுது பத்தியா அப்படின்ற எண்ணங்களும் உங்களுக்கு ஒரு சில தினங்கள்ல தெரிய வந்துடும். அடுத்து உங்களுடைய வாழ்க்கையில இந்த காதல் அப்படின்ற ஒரு வாழ்க்கை கண்டிப்பா இருந்திருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா ஒண்ணுக்கு மேற்பட்ட காதல்கள் தான் இருக்குமே தவிர காதல் இல்லாமல் இருக்க மாட்டார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். இவங்க காதலிக்கிறாங்க அப்படின்ற போது கண்டிப்பா அவங்களுடைய வாழ்க்கையில இந்த காதல் முடிவு அப்படின்றது கண்டிப்பா நடந்திருக்கும். இப்போ வரைக்கும் இந்த மகர ராசிக்காரர்ல காதல் முடிவு இல்லாம இருக்கவே இருக்காதுங்க. உண்மையா காதலிச்சிருப்பாங்க, அன்பு நிறைய வச்சிருப்பாங்க, முழுக்க முழுக்க அவங்க தான் உலகம், அவங்களுக்காக தான் அப்படின்ற மாதிரி ரொம்ப பாசத்தை காமிச்சிருப்பாங்க இந்த மகர ராசிக்காரர்கள் காதலிக்கக்கூடிய நபர்கள் மேல. ஆனா ஒரு சில காரணங்களாலையும் முக்கியமான சில விஷயங்களாலையும் ஏமாத்திட்டு போயிருவாங்க இந்த மகர ராசிக்காரர்களை. அந்த பொண்ணோ இல்லை ஒரு பையனோ யாரோ ஒருத்தங்க ஏமாத்திட்டு போயிருவாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா ஒரு காதல் தோல்விங்கிறது இருக்கும். அதுக்கப்புறமா இரண்டாவது காதலும் தொடங்கும். அந்த ஒரு காதலும் இதை விட முதல் காதல்ல கூட ஒரு சில விஷயங்கள் புரிதல் சரியா இல்லாம இருந்தா அப்படி இப்படின்னு இருக்கும். ஆனா இரண்டாவது காதல் முதல் காதலை தவிர்த்துட்டு அதிகப்படியான அன்பு பாசம்னு எல்லாமே வச்சு உண்மையா உயிருக்கு உயிரா விரும்பியிருப்பாங்க.
இவங்க இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தன் உயிரையே மாற்றிக்கலான்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா போயிருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா உண்மையான அன்பை வைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். முக்கியமா சொல்லணும்னா இந்த ரெண்டாவது காதல்லாம் பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னாலே இவங்களுடைய வாழ்க்கையில அந்த நொடி அப்படின்றத எடுத்து தாங்க முடியாம உயிரை விட்டுலாமோன்னு பண்ணிட்டு காப்பாற்றப்பட்டு வாழக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த மகராசிக்காரர்கள். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த வாழ்க்கையை வாழுறோம் அப்படின்ற பேச்சுக்காக தான். அதாவது பார்த்தீங்கன்னா சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழணும்லாம் மகராசிக்கார வாழ்க்கை கிடையாது. ஏதோ கடமைக்கு வாழ்றோம், ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்றோம் அப்படின்ற ஒரு வாழ்க்கையை தான் இங்க பல மகர ராசிக்காரருடைய வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சந்தோஷம் இவங்களுடைய வாழ்க்கையில ரொம்பலாம் இருக்காது. இருக்கிற சந்தோஷம் எல்லாமே இவங்களுடைய பிடிச்ச நபர்கள் மூலியமா பறிச்சுட்டு போயிட்டாங்க. இப்ப சந்தோஷம் இல்லாம ரொம்ப துக்கத்துல இருப்பாங்க. முக்கியமா இவங்களுடைய வாழ்க்கையில எல்லாத்த விட கொடுமையான விஷயம் தெரியுமாங்க, தூங்கலான்னு போய் தூங்குவாங்க. இங்க பல நபர்களுக்கு தூக்கம் வந்துங்கிறது எளிமையா கிடைச்சிடும். ஆனா இந்த மகராசிக்காரர்களுக்கு அப்படி கிடைக்காது. தூங்கலான்னு படுத்து தூங்கியிருப்பாங்க. கொஞ்ச நேரம் இல்லைங்க, ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்லாம் கிடையாது, 1 மணி நேரம் 2 மணி நேரங்களாக தூங்காம ஏதாச்சும் ஒரு விஷயம் மண்டை மனசை போட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன் இப்படி ஆயிடுச்சு, ஏன் இதனால எதனால இப்படி ஆனிச்சு, எதுக்கு இப்படி நடந்துச்சு, ஓ இப்படி நடந்தா நமக்கு நல்லா இருக்குமே, இது நமக்காக நடக்குமா, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தா நல்லா இருக்குமே, இந்த மாதிரி சுத்தப்படலாமே, இந்த மாதிரி பண்ணலாமே அப்படின்னு ஏதாவது ஒரு யோசனை தினமும் வந்துடும். ஒரு நாள் வராது, தினமும் வந்துடும். இவங்க படுத்துட்டாங்க அப்படின்னா குறைஞ்சது நான் சொல்றேங்க, அதிகப்படியா சொல்றேன், குறைஞ்சது 1 மணி நேரமாவது இவங்க எதையாச்சும் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எனக்காவது 1-2 நாள்ல மட்டும் இது ரொம்ப அழுப்பா இருக்குன்ற பட்சத்தில் அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் சீக்கிரமா தூங்கிடுவாங்க. மற்றபடி எல்லா நாளும் இரவு நேரத்துல தூங்கும் போது யோசிச்சு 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 மனநிலையை ரொம்ப வருத்திப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த மகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, தான் அழகா இருக்கனா, மற்றவங்களுக்குலாம் என்ன பிடிக்குமா, மற்றவங்களாம் எப்படி நினைப்பாங்க அப்படின்னு யோசனைகள்லாம் அதிகமா இருக்கும். ஒருத்தங்கிட்ட பேசும்போது கூட தன் மேல இருந்து ஏதாவது நாத்தப்பானை அடிக்குமா, நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் வாயிலிருந்து ஏதாச்சும் நாத்தம் வருமா அப்படின்னு ரொம்ப ரொம்ப யோசிப்பாங்க. மற்றவங்க யாரும் நம்மளை தப்பா நினைச்சிடக்கூடாதுப்பா, மற்றவங்க யாரும் நம்மளை எந்த ஒரு குறையும் சொல்லிடக்கூடாதுப்பான்ற பர்ஃபெக்டா இருக்கணுன்ற எண்ணங்கள் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். ஆனா என்னதான் இவங்க பர்ஃபெக்டா இருக்கிற மாதிரி எண்ணங்கள் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்ல கண்டிப்பா இவங்க தடங்கல்களும் பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். நிச்சயமா சொல்லுங்க, இப்ப நம்ம சொல்லிக்கக்கூடிய பாட்டா பாதியில இந்த பாதி விஷயங்களே உங்களுடைய வாழ்க்கையில நிறைய நடந்திருக்கும். இது இல்லைன்னு சொல்ல முடியாது யாராலும். மகர ராசிக்காரருடைய வாழ்க்கையில இப்படித்தான் இருக்கும், இந்த விஷயங்கள் தான் நடந்திருக்கும். இது நட்சத்திரங்களை பொறுத்து கொஞ்சம் வேறுபடலாம், அவ்வளவுதான். மற்றபடி இப்படித்தான் இருக்கும். லக்னங்கள் மாறும்போதும் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும். சரி, இது நாள் வரைக்கும் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு சரியானதாக பட்டால் இனி வரக்கூடிய விஷயங்களும் சரியாக தான் இருக்கும். உங்களுக்கு இது வரைக்கும் சொன்ன விஷயங்கள் இல்லைங்க, எனக்கு இந்த மாதிரி நடக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இதுல இருந்து பாதி விஷயங்களாச்சும் கண்டிப்பா நடந்திருக்குங்க. அதுவும் இதுவும் சொல்லணும்னா இது பாதி விஷயத்தான் சொல்லியிருக்கு, இன்னும் சொல்லணும்னா போய்கிட்டே இருக்கும். அவ்வளவு இருக்கு இந்த மகராசி வாழ்க்கையை சொல்லணும் அப்படின்ற போது அது அடுத்தடுத்து வரக்கூடிய பகுதிகளில் நம்ம பார்ப்போம். இந்த பகுதிகளில் இந்த அளவுல வாழ்க்கையில உங்களோட வாழ்க்கையில கட்டாயம் நடந்திருக்கும். சரிங்களா? இனி வரக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்கும், என்ன நடக்க போகுது இந்த அக்டோபர் மாசம் என்றெல்லாம் நம்ம பார்க்கலாம்.
அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மகர ராசிக்கார நண்பர்களே, இவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய இந்த வார்த்தைன்றதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், அதிகமாக பேசுவாங்க அப்படின்னு. இவங்க அதிகமாக பேசினாலும் எந்த காரணத்தை கொண்டும் எப்போதும் பொய் பேச மாட்டாங்கன்றது உறுதி. இனி வரக்கூடிய காலங்களிலும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து பொய்ன்ற ஒரு விஷயம் வராது. மற்றவங்க கஷ்டப்படுறதா இருந்தாலும் சரி, நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை ஒருத்தவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாலும் சரி, அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. ஓப்பனா உண்மையை சொல்லிடுவாங்க. இதனால நிறைய நபர்கள் பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்லன்ற ஒரு எண்ணம் இவங்களுக்கு வந்தால் வரவே வராது. வராம இவங்ககிட்ட சொல்லிடுவாங்க. சொன்னதுக்கு அப்புறமா ஏன்டா அந்த வார்த்தையை சொன்னோம், எதுக்கு நம்ம ஒரு நாள் சொல்லாம அமைதியா இருந்திருக்கலாமே, பேசாம இருந்திருக்கலாமேன்னு அதுக்கப்புறமா தான் எண்ணங்கள் வரும். அதே போல எண்ணங்களும் அதே போல வாழ்க்கையும் இனி வரக்கூடிய காலங்களிலும் உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய ராசிநாதன் யாரு? சனி. இந்த மாசம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பலமா இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு முன்னேற்றம் என்பது இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கையில, இந்த மகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் செல்வ பிரச்சனை என்பது இருக்காதுங்க. நீங்க செலவு நிறைய செய்வீங்க, ஆனா உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் செல்வ பிரச்சனை இல்லாம செல்வம் அதிகரிக்க போகுது. நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் செய்யும் போதும் சரியா தவறானு யோசிச்சுட்டு பண்ணுங்க. முடிவுகள் எடுக்கும் போது உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் வலுப்படும். இந்த மகராசியுடைய வாழ்க்கையில உடல் பிரச்சனை பெரிய பிரச்சனைங்க. இப்போ வரைக்கும் சொல்லணும்னா ஒரு நோய் வந்திருக்கும், அது சரி பண்றதுக்கு மருத்துவர் அணுகி அணுகி அந்த நோய் இப்பதான் சரி பண்ணியிருப்பாங்க. அடுத்து ஒரு நோய், இப்படியே மாறி மாறி நோயா பட்டு சம்பாதிக்கிற பணம் எல்லாம் ஆஸ்பத்திரிக்கே போகக்கூடிய நிலைமை இவங்களுக்கு ஏற்படும். ஒரு சில மகராசிக்காரர்கள் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் வேணாம், வீட்டிலேருந்தே சரி பண்ணுவோன்னு ரொம்ப நாள் அந்த நோயை வச்சுக்கிட்டே திரிவாங்க. கடைசியில் ஆஸ்பத்திரி போய் தான் சரி பண்ற நிலைமை தான் ஏற்படுகிறது. அதுவும் இனி வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் தொடரும். அதனால கொஞ்சம் நீங்க உடல் நலத்தை கவனத்தில் கொள்வது நல்லது. தொழில் ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இருப்பதால் தொழிலில் உங்களுக்கு வியாபாரம் ரீதியாக முன்னேற்றம் என்பது இருக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நீங்க அறிவுபூர்வமான செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் லாபகரமாகவும் முழுமையான முன்னேற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில பார்க்க முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா எளிதாக பணிகளை செய்து முடிப்பீர்கள். முக்கியமா உங்களுடைய அறிவுத்திறன் என்பது இன்னும் அதிகரிக்க போகுது. ஏற்கனவே இந்த மகராசிக்காரருடைய வாழ்க்கையில ரொம்ப அறிவுங்கிறது இருக்கும், நிறைய யோசிச்சு ரொம்ப மண்டை குழப்பிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, எக்ஸ்ட்ரா அறிவு அதெல்லாம் இன்னும் உங்களுக்கு வாழ்க்கையில சரியானதாக இருக்கும். சரி, குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களை உங்களுடைய குடும்பத்தார்கள் குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். இப்போ நம்ம இந்த இதுக்கு முன்னாடி நடந்தல குடும்ப வாழ்க்கையை பார்க்கல, அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோல பார்ப்போம், உங்களுக்கு புரியும். குடும்ப வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இனி வரைக்கும் காலங்களில் எப்ப பாரு உங்களை ஏதாவது ஒன்று சொல்லி குறை கூடிக்கொண்டே தான் இருப்பார்கள். நீங்க வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுத்தாலும், வீட்டில் இருக்கவங்க சந்தோஷப்படுத்துவதற்காக அவங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுத்தாலும் சரி, என்ன பண்ணாலும் அவங்க உங்களை குறை கொண்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்படி இப்ப இப்படி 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 இப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க. முக்கியமா உங்கள் மீது அன்பு செலுத்தக்கூடிய நபர்கள் என்று உங்களுடைய குடும்பத்துல கூட யாரும் இருந்திருக்க மாட்டாங்க. இனியும் அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் இருக்கு. ஆனா புது முகம் நபர்கள் அறிமுகமாவார்கள். அவர்கள் மூலியமா உங்களுக்கு தேவையான வெகு நாட்களா கிடைக்காத அன்புங்கிறது உங்களுக்கு கிடைக்கும்.
உங்களுடைய கோபமானது அதிக அளவில் இருப்பதால் கொஞ்சம் இந்த மாத காலங்களில் கொஞ்சம் பொறுமையா இருப்பது நல்லது. இல்லை உங்களுடைய கோபத்தினால தேவையில்லாத பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் நீங்கள் சிக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் யாரையும் அதிகமாக நம்பாதீர்கள். அப்படி நம்பினால் கண்டிப்பாக அவர்கள் உங்களை ஏமாற்றுவதற்கும் துரோகம் செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. நம்பிக்கை துரோகம் அதிக அளவில் இந்த காலகட்டங்கள் நடக்கும். நண்பர்களையும் அதிக அளவில் கூட்டு சேராமல் உங்களுடைய வேலை உண்டு நீங்கள் ஒன்று இருந்தால் சிறந்ததாக இருக்கும். முக்கியமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொந்தக்காரர்கள், முக்கியமாக உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய இரத்த சொந்தங்கள் மூலியமாகவும் பிரச்சனைகள் வரும். உங்களுடைய பணத்தை எப்படியாவது பிடுங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பல நபர்கள் உங்களை பின்னோக்கி சுத்தி கொண்டுதான் இருப்பார்கள். சரிங்க, இது நாள் வரைக்கும் இப்போ வரைக்கும் இந்த அக்டோபர் மாசத்துல இதான் நடக்க போகுதுன்னு சொல்லியாச்சு. இப்போ நட்சத்திரங்களை பலன்களை பார்ப்போமா? உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். நிலுவையில் உள்ள தொகை வந்து சேரும். சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாகும். திருவோணம் உறவினர்கள் நண்பர்கள் மூலியமா உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகள் நலன் கருதி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில முன்னேற்றங்கள் இருக்கும். பெண்கள் திறமையாக சில விஷயங்களை செய்து வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்க. அவிழம் 1, 2 பாதங்கள். இன்று எல்லா காரியமும் நன்மை உண்டாகும். செய் தொழிலில் சிறந்து விளங்குவீர்கள். நண்பர்கள் மூலியமா ஒரு சில நன்மைகள் நடக்கும். நண்பர்கள் மூலியமா பண செலவும் இருக்கும். வீண் அலைச்சல்களும் இருக்கும். அதை தெரிந்து கொள்ளுங்கள். சரி, இதுதான் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் நடக்க போகுதுன்றதை உறுதியா சொல்ல முடியுங்க. நம்புங்கள், நம்பிக்கோட்டங்கள், நல்லது நடக்கும். ஏதாச்சும் இந்த கெட்டதெல்லாம் நிறைய நடக்குதுன்னு சொன்னீங்க, அதுக்கெல்லாம் பரிகாரம் என்ன செய்யலாம்னா, உங்கள் வீட்டு பக்கத்துல பெருமாள் கோவில்ல ஆலமரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று தேங்காய் தீபம் ஏற்றுவார்கள். அதுவே போதுமானது. நம்புங்கள். சனிக்கிழமை தோறும் நீங்க போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும்.